இனிய உறவுகளுக்கு மதுரை முத்துலட்சுமி கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோல குடும்ப செலவை எப்படி சிக்கனமா செலவு பண்றது, அதனால எப்படி மணி சேவ் பண்றது, இந்த மாதிரி டிப்ஸ் தான் பார்க்க போறோம். நான் என்னோட குடும்பத்துல நான் சிக்கனமா இருக்கிறதுக்கும் மணி சேவ் பண்றதுக்கும் ஒரு பத்து டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த டிப்ஸை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ரெண்டு விஷயம் வந்து நம்ம கண்டிப்பா பண்ணியே ஆகணும். ஒண்ணு வந்து நம்ம பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணணும். அதாவது மளிகைக்கு, ஈபிக்கு, கேஸுக்கு, காய்கறி, பழங்கள் இப்படி ஒவ்வொன்றுக்கும் வந்து நம்ம தனித்தனியா பணம் எடுத்து வச்சுட்டு அந்த பட்ஜெட்டுக்குள்ளதான் செலவு பண்ணணும். அந்த பட்ஜெட்டுக்குள்ள செலவு பண்ணும் போதும் இன்னும் கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணி அதுல இருந்து கொஞ்சம் மணி சேவ் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ரெண்டாவது வந்து கண்டிப்பா நம்ம மந்த்லி செலவுகள் எல்லாம் டெய்லி என்னென்ன செலவு பண்றோம் அந்த மாதிரி எழுதி வச்சுட்டே வரணும். அப்பதான் நம்ம மாச கடைசியில வந்து நம்ம என்னென்ன செலவுகள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது நம்மளுக்கு தெரியும் எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு இந்த மாசம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டோம்னா அடுத்த மாசம் வந்து தேவையில்லாத செலவுகளை நம்ம தவிர்த்துக்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம மளிகை மளிகை வந்து கண்டிப்பா நம்ம ஹோல்சேல்ல தான் வாங்கணும். வாங்க போறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல என்னென்ன மளிகை ஜாமான் இருக்கு, எது தீர்ந்து இருக்கு, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு தான் நம்ம அங்க போகணும். மால் அந்த மாதிரி இடத்துல போயிட்டு மளிகை ஜாமான் வாங்குறோம் அப்படின்னா நம்ம பாக்குறது எல்லா பொருட்களுமே நம்மளுக்கு தேவையான பொருட்கள் மாதிரி இருக்கும். நம்ம எல்லா பொருட்களையும் எடுத்து எடுத்து போட்டுட்டே இருப்போம். பில்லு அதிகமாயிரும். வீட்டுல வந்து பார்க்கும் பொழுது ஏற்கனவே இருக்கிற பொருட்களையும் வாங்கியிருப்போம். அதே மாதிரி சில பொருட்களை இந்த பொருட்கள்லாம் ஏன் வாங்கணும் அந்த மாதிரி யோசிப்போம். அதனால நம்ம லிஸ்ட் போட்டுட்டு அந்த லிஸ்ட்ல என்ன பொருள் இருக்குதோ அந்த பொருளை போயிட்டு நம்ம ஹோல்சேல்ல வாங்குறது மணி சேவ் ஆகும். இப்படி பண்றதுனால கண்டிப்பா மனக்கு நமக்கு மாசம் மாசம் மளிகையில இருந்து ஒரு நல்ல அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். அடுத்து காய்கறிகள், பழங்கள். இது வந்து கண்டிப்பா சந்தையில தான் வாங்கணும். சீசன்ல கிடைக்கிற காய்கறிகள், பழங்கள் அந்த மாதிரி வாங்கும் பொழுது கண்டிப்பா வந்து அதுக்கு விலை குறைவாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷாவும் கிடைக்கும். இப்ப எங்களோட ஊர்ல ரெண்டு தடவை வாரத்துக்கு சந்தை இருக்கும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. நான் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால வாரத்துல மூணு நாளுக்கு ஒரு தடவை ரெண்டு சந்தையிலையும் நான் மாறி மாறி காய்கள், பழங்கள் வாங்கிக்கிடுவேன். எங்க ஊர் சந்தையில வந்துட்டு கூறு கட்டி வச்சிருப்பாங்க. பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கத்திரிக்காய் வந்து ஒரு அரை கிலோக்கு மேலேயே இருக்கும். எல்லா காய்களுமே கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே அரை கிலோக்கு மேலேயே இருக்கும். இதுல என்ன ப்ராப்ளம்னா அவங்க பழைய காய்கறிகள் தான் வந்து கூறு கட்டி வச்சிருப்பாங்க. நம்ம வந்து உடனே சமைக்க போறோம், இல்லைன்னா மறுநாள் சமைக்க போறோம் அப்படின்னா தான் நான் வந்து அந்த கூறு காய்கறிகளை வாங்குவேன். கூறுல இருக்கிற பத்து ரூபாய் காய்கறிகளை வாங்குவேன். இல்லைன்னா நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த மூணு நாளுக்கு தேவையான குழம்பு காய்கள், பொரிக்கிற காய்கள் மட்டும் நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் வாங்கிக்கிருவேன். புதினா, மல்லி, கீரை எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கட்டு ஒரு கட்டு ஏழு ரூபாய்க்கு கிடைக்கும். அதே இது மூணு கட்டு வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும். நம்ம அந்த மாதிரி மூணு கட்டு வாங்கிட்டு அந்த வாரம் முழுக்க வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாதிரி நம்ம ஆரோக்கியமா இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் செலவு கண்டிப்பா குறையும். அதனால நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா நல்ல காய்கறிகள், பழங்கள் நம்ம கண்டிப்பா சாப்பிடணும். அடுத்து இட்லி மாவு. இட்லி மாவு வந்து நம்ம வெளியில ஒரு கிலோ நாற்பது ரூபான்னு கொடுத்துட்டு இருக்காங்க. மாவு புளிச்சு போகாம இருக்கிறதுக்கு கண்டிப்பா ஏதாவது வந்து அதுல மிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அதனால நம்ம உடம்புக்கு சேராம கூட போக நம்ம குழந்தைங்க எல்லாம் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு வயிற்று பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து வந்து ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ண மாட்டேன்ல, அதனால நான் வந்து ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை மாவு அரைச்சு வச்சுக்குவேன். இட்லி பொடி, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் வந்து நம்ம தனித்தனியா பாக்கெட் பாக்கெட்டா நம்ம கடையில வாங்குவோம் பாருங்க, அந்த மாதிரி எல்லாம் நான் வாங்க மாட்டேன். அதுக்கு பதில் என்ன பண்ணுவோம்னா, நம்ம உங்களோட குழம்பு மிளகாய் தூள் நல்லா காரமா டேஸ்டா இருக்கும். உருளைக்கிழங்கு வறுக்கிறது வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே நான் குழம்பு மிளகாய் தூளே யூஸ் பண்ணிக்கிருவேன். அதனால வெளியில வேற எந்த பொடிகளும் வெளியில வாங்குறது கிடையாது. தூள் மட்டும் போதும் நமக்கு எல்லா குழம்புக்கு, வறுவலுக்கு இப்படி எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல மணி வந்து சேவ் ஆகும். இட்லி பொடி இட்லி பொடி வந்து வீட்டுல செஞ்சு வைக்கும் பொழுது நம்ம நம்ம வீட்டுல உள்ளவங்க எவ்வளவு தேவையோ அவ்வளவு யூஸ் பண்ணிக்கிற முடியும். அதே நேரத்துல நமக்கு நல்ல ஆரோக்கியமாவும் கிடைக்கும். நான் வந்து இட்லி பொடி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எங்களுக்கு முருங்கை மரம் இருக்கு. அதனால நான் முருங்கை கீரைகள்லாம் எடுத்து நிழல்ல காய வச்சு அதோட உப்பும் மிளகும் மட்டும் சேர்த்து நான் மிக்சியில அடிச்சு இட்லி பொடியா வச்சுக்குவேன். அதனால நமக்கு ஹெல்த் நல்ல ஹெல்த் பெனிஃபிட்டும் கிடைக்கும். அதே நேரத்தில் நமக்கு செலவே சுத்தமா இருக்காது. அடுத்து வந்து ரேஷன் பொருட்கள். ரேஷன் பொருட்களை நம்ம நல்லா யூஸ் பண்ணோம்னா நம்ம மந்த்லியில வந்து ஒரு நல்ல மணி வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். ரேஷன்ல கிடைக்கிற பச்சரிசி, புழுங்கரிசி ரெண்டையும் சேர்த்து நம்ம இட்லி தோசைக்கு எப்பயும் போல டிஃபனுக்கு போட்டுக்கிருவோம். அதே மாதிரி நம்ம பச்சரிசியில நம்ம காலை வெண்பொங்கல், தக்காளி சாதம் இந்த மாதிரி நம்ம டிஃபன் ஐட்டமும் பண்ணிக்குவேன். அதே பச்சரிசியை வந்து நல்லா கழுவி காய வச்சு மாவை அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கோதுமை தோசைக்காக மாவு மிக்ஸ் பண்ணும் பொழுது நம்ம அந்த அரிசி மாவையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவா தோசைக்கு அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்குவேன். அதே பால் கொழுக்கட்டை, கொழுக்கட்டை, இடியாப்பம் இந்த மாதிரி டிஃபனும் பண்ணிக்கலாம். ரேஷன் பொருட்களை வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம வெரைட்டியான டிஃபனும் நம்மளால செய்ய முடியும். அதே நேரத்துல நல்ல ஹெல்த் பெனிஃபிட்டா இருக்கும். நம்மளுக்கு நல்ல மணி வந்துட்டு ரொம்ப சேவ் ஆகும். அடுத்து வந்து ரேஷன்ல கிடைக்கிற எண்ணெய், அந்த எண்ணெயை வந்துட்டு நம்ம புளி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு எடுத்து ஆற வச்சு அதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து வெள்ளைப்பூடு மிளகு போட்டு தட்டி போட்டு காய வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிருவேன். அதுல வந்து பூரி, அப்பளம், வத்தல் இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். அடுத்து வந்து ஹோட்டல். இப்ப நம்ம ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கும் பொழுது நம்ம உடம்புக்கும் பிரச்சனை, நம்மளுக்கு பணத்துக்கும் பிரச்சனை. அதனால என்ன பண்ணுவோம்னா, இப்ப குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பா ஹோட்டல் சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க வந்து வாரத்துக்கு ஒரு நம்ம அவங்க கேட்கும் பொழுது நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை என்னோட பாப்பாவுக்கு நான் அவ என்ன கேட்கிறாளோ அதை வாரத்துக்கு ஒரு தடவை ஹோட்டல்ல வாங்கி கொடுக்கறது வழக்கம். அடிக்கடி வாங்குற பழக்கம் இருக்காது. அதனால நமக்கு ஒரு நல்ல மணி வந்து சேவ் ஆகும். அடுத்து வந்து ட்ரெஸ்ஸு. ட்ரெஸ்ஸுன்னு இருக்கும் பொழுது நம்ம அடிக்கடி ட்ரெஸ் எடுக்காம நம்மளுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள், பிறந்த நாள், கல்யாண நாள், பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி காலங்கள்ல தான் நான் வந்து ட்ரெஸ் எடுக்கிறது வழக்கம். சில சேலைகள் வந்து ஒரு கொஞ்ச நாள் கட்டியிருப்போம், அது புதுசா அப்படியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல என்னோட பாப்பாவுக்கு வந்து நான் ஒரு நல்ல அம்பர்லா கட்டிங்ல நல்ல மாடலா அப்படி சுடிதார் தச்சு கொடுத்துருவேன். அவங்க வந்து வீட்டுல போடுற ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி நம்ம தனியா வாங்காம இந்த மாதிரி நம்ம மாடல் மாடலா தச்சு தரும் போது அவங்களும் நல்லா இன்ட்ரெஸ்டா சந்தோஷமா போட்டுப்பாங்க. நம்மளுக்கும் சேலையும் வீணா ஒரு இடத்துல இருக்காது, அது யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல அவங்களுக்கு புதுசா ஒரு ட்ரெஸ்ஸு வீட்டுல போடுறதுக்குன்னு ட்ரெஸ் எடுக்க தேவையும் இருக்காது. அதனால இப்படி கொஞ்சம் மணி நம்ம சேவ் பண்ணலாம். அடுத்து கேஸு. கேஸ் வந்துட்டு நம்ம சமையல் செய்ய போறோம் அப்படின்னா காய்கறிகள்லாம் நறுக்கி வச்சுட்டு சமையலுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன வேலையெல்லாம் செய்வோம், புளி கரைச்சி வைக்கிறது, தேங்காய் அரைச்சி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு நம்ம சமைக்க போனோம்னா நம்ம ஒரு அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ள மூணு அடுப்புமே நம்ம யூஸ் பண்ணி உடனே முடிச்சிடலாம். சமையல் வந்து சீக்கிரம் முடிஞ்சிரும். நம்ம இப்படி பக்கத்திலே இருந்து சமைக்கும் பொழுது கண்டிப்பா வந்து சே கேஸை வந்து நமக்கு ரொம்ப மிச்சம் பண்ணலாம். இபி இபி வந்து நம்ம மூணு பேர் நாலு பேர் இருப்போம். எல்லாரும் ஒவ்வொரு அவங்கவுங்க ரூம்ல ஒவ்வொருத்தவங்களும் ஆளுக்கு ஒரு ரூம்ல இருந்து அங்க ஃபேனு லைட்டு எல்லாரும் எப்பயுமே போய்கிட்டு இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாம நம்ம ஹாலில் வந்து எல்லாரும் உட்காந்து ஒரு ஃபேன் தான் ஓடும். எல்லாரும் உட்காந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்கும் போது நம்ம எல்லாரும் சந்தோஷமா பேசின ஹாப்பியும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல நமக்கு கரண்ட்டும் சேவ் ஆகும். அதை விட வந்து நம்ம வெளியில போறோம் அப்படின்னா ஃபேனு லைட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு போயிடுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாம வெளியில போகும்போது எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்கோமா, கேஸு, அதே நேரத்துல நம்ம ஃபேனு லைட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியிருக்கோமான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு போகும்போது கரண்ட் செலவை நம்மளால ஒரு கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும். நம்மளோட குழந்தைங்க ஏதாச்சும் பலகாரம் கேட்குறாங்கன்னு வைங்களேன், உடனே நம்ம மாவு வாங்கி அதுக்கு எண்ணெய் வாங்கி கேஸுக்கு செலவு பண்ணி மணிக்கணக்கா அதுல நின்று நம்ம நிறைய அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். பார்த்தா நிறைய இருக்கும். ஆனா அவங்க ஒண்ணு ரெண்டு சாப்பிட்டுட்டு ஆசைக்கு சாப்பிட்டுட்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாங்கின அந்த பொருட்கள் எல்லாமே வீணாவே அப்படியே இருக்கும். அதனால இப்ப ஏதாச்சும் குழந்தைங்க கேட்குறாங்க அப்படின்னா என்ன கேட்குற, இப்ப கேக் கேட்குறாங்களா, அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை ஒண்ணுக்கு ரெண்டு மூணா நம்ம வாங்கி கொடுத்து அவங்க சந்தோஷமா திருப்தியா சாப்பிட்ற மாதிரி பண்ணிடலாம். நான் அந்த மாதிரி தான் என்ன கேட்குறாங்களோ அதை நான் வீட்டுல செய்யறது கிடையாது, நான் கடையில இருந்து வாங்கி கொடுத்துருவேன். அதனாலயும் நமக்கு டைமும் சேவ் ஆகும், அதே நேரத்துல நம்மளுடைய பணமும் கண்டிப்பா மிச்சமாகும். நான் வந்து என்னோட வீட்டுல என்னோட குடும்பத்துல நான் எப்படி சிக்கனமா இருக்கணும் அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. வீடியோவை முழுசா பார்த்த என் இனிய உறவுகளுக்கு நன்றி. Thank you for வாட்சிங். டாடா.